Good morning, praise Lord, welcome to this video. முன்னாடியே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஹைதராபாத்தில் ஒரு ஹோட்டல் ரூம்லேருந்து நான் இந்த சாட்சியை நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன் நான் அப்படி இங்கே தனியாக வர வேண்டி இருக்குது அப்படின்னா வந்து எனக்கும் என்னுடைய தாயார், மற்ற குடும்பத்தவர், என்னுடைய கணவர், அவங்களுக்கு மத்தியில் ஒரு ஆர்கியூமெண்ட்டு இருக்குது. என்னுடைய தரிசனம் என்ன, அதான் என்னுடைய விஷன் என்ன, என்னுடைய லைஃப் பர்பஸ் என்ன அப்படிங்கிறது வந்து இப்போ தான் நான் இந்த மாதிரி சாட்சிகள் மூலம் நான் சொல்கிறேன். அது வந்து அவங்களுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தாலும் அதை அவங்க வந்து நம்பலை. ஏன்னா வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லேடின்னா வந்து அவள் வந்து ஒரு ஃபுடு மாதிரி தான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ மனுஷனுக்கான ஃபுடு தான் வந்து ஒரு லேடி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அல்லது நாள் செல்ல செல்ல என்னால் தனியாக வந்து பிழைக்க முடியாது, I will fall at their feet and ask for forgiveness அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. மோரோவர் ஸ்டார்வேஷன் அது மாதிரியான நிலைமைகள், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அது மாதிரி உறவுகள் இல்லாத நிலைமை ரொம்ப நாள் நீடிச்சிருக்க முடியாது. ஒரே சாப்பாட்டை நம்ம எப்பவுமே சாப்பிட முடியாது, விதவிதமாக நான் சாப்பிடணும், எனக்கு குவாலிட்டி முக்கியம் கிடையாது, குவான்டிட்டி தான் முக்கியம் அப்படின்லாம் அவங்க பேசுகிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. என்னென்னா, சிறுவயதுலேருந்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து வேதாகமத்தின் வழியில் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லேர்னிங் தான் என்னுடைய முக்கிய எய்ம். வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன் நான். பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு எய்ம் இருக்குது, ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிக்கணும். அத்தோட வந்து வேதம் சொல்கிறபடி அநீதமான உலக பொருளால் சிநேகிதரை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபுடாக இருக்கலாம், காலம் செல்ல செல்ல வந்து ஃபுட் சமைக்கிற முறைகளோ அதெல்லாம் மாறிடுமா என்ன? நம்ம அசுத்தமான உணவை சாப்பிட ஆரம்பிச்சிடுவோமா என்ன? அப்படி இல்லைல்ல. சுத்தமான உணவு அதனுடைய தயாரிக்கும் முறைகள்லாம் நாள் செல்ல செல்ல இன்னும் பெட்டராக தான் ஆயிட்டு போகுது. டெக்னாலஜி நாலேஜ் வளர வளர எல்லாமே வந்து பெட்டர்மெண்ட்டை நோக்கி தான் போகுதே ஒழிய யாரும் வந்து அசுத்தத்தை நோக்கியோ இல்லை வியாதியை நோக்கியோ பயணிக்க யாரும் விரும்புறது இல்லை. அதே போல் நம்ம குடும்ப உறவுகளையும் நம்ம இழந்துட முடியாது. அன்பு, பந்தபாசம் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வியாதி படக்கூடிய பாவமான சூழ்நிலைக்கு நம்ம போகிறத யாரும் விரும்ப மாட்டோம். ஸோ காலம் செல்ல செல்ல வந்து ஏதோ ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்சு ப்ரோக்ராம்ஸ் மாதிரி ஆகிடும். ஏதோ கீ கிளப்பு, கார் கிளப்பு அப்படியெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை எதிர்காலத்தில் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் அதை நம்பலை. அதான் ஃபுட்னா கூட நம்ம அசுத்தமானதையாக போய் சாப்பிட்டுடுவோம், அல்லது நம்முடைய ஃபுட் தயாரிக்கும் முறைகள் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய நிலைமையாக வரும். அப்படி இல்லைல்ல. இதுதான் எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஆர்கியூமெண்ட். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் ஒன்று மண்ணாக பிழைக்கணும், ஜோடி மாதிரி பிழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதை நம்பலை. கர்த்தர் அந்த மாதிரி ஒரு தவறான உறவு முறைகளை அவர் வந்து ஆசீர்வதிக்கவும் மாட்டார். அதை வந்து சக்ஸஸ் ஆகாது. அது வந்து வியாதிக்கும் துரிதமான மரணத்துக்கும் தான் அது இட்டு செல்லும்.